மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஆத்தமுன் நபியின் முகமது ரசூலுல்லா இல்லாஹ் அலைவசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோபிக் செய்வானாக வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும் சீபத்துக்களை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்து அருள் புரிவானாக வல்ல ரஹ்மான் அவன் அருள்மறையில் நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டுகிற இடம் நிறைய இருக்கிறது நபி அவர்கள் மீது அருளப்படும் வேதம் திருக்குறான் உலகம் முழுவதிலும் உள்ள மக்களின் நேர்வழியாக வந்தது திருக்குறான் ஆனால் அவன் ஹபீபான கண்மணி நாயகம் செல்லல்லாஹு செல்லம் அவர்களை அவன் பாராட்டும் விதம்தான் எத்தனை அழகானது என்று ஓதப்பட்ட வசனங்களுக்கிடையே நபி பெருமானர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை அல்லாஹ் பாராட்டுகிறான். குணம் குணம் என்பது அவன் கொடுக்கிற ஒன்று. ஒருவர் மீது உள்ளம் நேசமாகுவது கூட நானாக செய்ய முடியாது. லவ் அன்ஃபக்த மஃபில் அர்தி ஜமீஅன் மா அல்ஃப்த பையன் குலுபீஹும் உலைக்கின் அல்லாஹ் அல்லா இந்த பூமியில் இருக்கும் எல்லாவற்றையும் நீங்கள் செலவு செய்தாலும் இரண்டு உள்ளங்களை உங்களால் இணைக்க முடியாது உள்ளத்தில் அன்பை அவன் உண்டாக்க வேண்டும் ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பை அவன்தான் கல்பில் உண்டாக்கணும் ஒரு கல்பு அன்பை சுமப்பதற்கு கூட அவன்தான் வேண்டும் இங்கே அவன் கொடுக்கிறது குணம் அவன் அன்னலாரை பாராட்டுவான் நாயகமே தாங்கள் மிக மிக மகத்தான அன்பான குணம் நிறைந்திருக்கிறீர்கள் என்கிறான் நபியை பாராட்டுகிறான் படைத்தவன் சொன்னான் நான் உங்களை பாராட்டுறதுன்னு இருக்குது நீங்கள் நம்மை பாராட்டுறது அதெல்லாம் ரொம்ப நல்ல ஆள் நீ உங்க நான் சொல்லுவோம் உங்களை மாதிரி குணசீலரை பார்க்கல அது வேறு விஷயம் இன்னைக்கு பாராட்டுவோம் நாளைக்கு சொல்லுவோம் மோசமான ஆள் ஏன்னா இன்னைக்கு பாராட்டுறாரு இன்னைக்கு அவருக்கு சாதகமாக நடந்திருப்பார் நாளைக்கு கொஞ்சம் பாதகமாக நடந்தால் வாழ்த்துக்கள் அப்படியே மாற்றமாக அமையும் இங்கே கியாமத்து வரைக்கும் சான்று பகிருகிறது திருக்குறான் அல்லாவை புகழ்ந்தான் அன்னலாரை புகழ்ந்தான் அந்த புகழ் குரானிலே சொன்னான் தாங்கள் மிக உயர்ந்த நற்பாக்கியம் உள்ள குணத்தில் இருக்கிறீர்கள் என் பெருமானின் குணம் அது எத்தனை உயர்ந்த குணம் மக்களோடு மக்களோடு அன்னலாரின் குணம் தன் தோழர்களோடு அன்னலாரின் குணம் தன் குடும்பத்தோடு அன்னலார் தன் பிள்ளைகளோடு அன்னலார் இன்னும் சிறுவர்களோடு அண்ணலார் பெண்களோடு அன்னலார் முதியவர்களோடு அன்னலார் வாலிபர்களோடு அன்னலார் உயிரினங்களோடு அன்னலார் எத்தனை குணங்களை அவர்களுக்குள்ளே கொடுத்தான் சிரித்த முகம் மலர்ந்த உள்ளம் உள்ளம் விரிந்த உள்ளம் சிரித்த முகம் முருட்டு சுபாவத்தோடு நடப்பவர்களை அன்பாக பார்த்த பார்வை முருட்டு சுபாவத்தோடு நடந்தவர்களை அன்பால் பார்த்த பார்வை யாராவது வந்து முசாபா செய்வாங்க செல்லதாலே செல்லமிடத்துல ஆசைப்படுவார் நம்ம கை ரசூலுடைய கையோடு இருக்கணும்னு என் பெருமானின் வரலாற்றில் மாபெரிய செய்தி என்ன தெரியுமா யாரும் தன் கையை நபியின் கையில் கொடுத்து முசாபா செய்தால் அவர் தன் கையை எடுக்கும் வரையிலும் அன்னலார் கையை உருவது இல்லை அவர் எடுக்கிற வரையிலும் கொஞ்ச நேரம் நபீனுடைய கையை பிடிக்கணும்னு நினைப்பார் அப்படியே பிடிச்சிட்டு நிப்பா சல்லதாலே செல்லம் எடுக்கவே மாட்டாங்க அவர் எப்போது விடுகிறாரோ அது வரையிலும் எது ஈடாக முடியும் தொழுது கொண்டு நிற்கிறார்கள் நபில் தொழுகையில் அருகாமையில் இருந்து ஒருவர் உட்காருகிறார் அண்ணலார் வேகமாக தொழுது முடிக்கிறார்கள் முடித்து விட்டு அவரோடு உரையாடுகிறார்கள் அவர் சொல்வார் அன்னலாரை பார்த்திருக்கிறேன் நீண்ட நேரம் நிற்பார்கள் நான் பக்கத்தில் வந்தபோது சீக்கிரமாக முடித்துக்கொண்டார்கள் கொண்டார்கள் ஏன் நான் எதிர்பார்க்கிறேன் என்ற காரணத்தினால் ஒருவர் அன்னலார் அவர்களை எதிர்பார்க்கிறாரா அவரை நீண்ட நேரம் காக்க வைக்க கூடாது என்பதற்கு தொழுகையை கூட சுருக்கி கொண்ட அந்த குணத்திற்கு நான் என்ன சொல்வது அவன் யாராவது பார்க்க வந்தாங்கன்னா மணிக்கணக்கில் காக்க வைக்கிற சமூகம் யாரையாவது போய் பார்க்க போறோம் ஒரு விஐபி பார்க்க போறோம்னா ஒன்பது மணிக்கு நமக்கு டைம் கொடுத்துருப்பாங்க ஆனா பன்னிரெண்டு மணிக்கு உள்ள கூப்பிடுறவங்க அவங்க ஏற்கனவே உள்ள பார்த்துருவாங்க நம்ம வந்திருக்கோம் இந்நாள் வந்திருக்கிறார் எல்லாம் தெரிஞ்சும் கண்டுகொள்ளாதை போல் இருக்கிறவர்கள் எங்கே பாடம் பெற வேண்டும் என் பெருமான் ஒரு பல்கலைக்கழகம் நபிகள் நாயகம் ஒரு பல்கலைக்கழகம் அங்கே பாடம் படிக்க வேண்டும் அல்லாவோடு நேரம் கொடுக்கும் நேரத்தில் கூட சந்திக்க வந்தவர்களுக்காக தொழுகை சுருக்கி கொண்ட அந்த குணத்திற்கு நான் எதை ஈடுகொட்டுவது மொஹமது ரசோலுல்லா இல்லாஹ் தக்பீர் கட்டுவதற்கு உள்ளே வந்தார்கள் இ காமத்தை சொல்லி முடிக்கிறார் பிலால் எம் பெருமான் மெஹராபுக்குள்ளே வந்து விட்டார்கள் இங்கே முசல்லா உள்ளே வந்து தக்பீரை கட்ட போது முன்னால் திரும்பி பார்க்கிறார்கள் அங்கே ஏதோ ஒன்று காட்சி அண்ணலாருக்கு பட மீண்டும் சஃபை கிழித்து இடம் வாங்கி வெளியே வருகிறார்கள் சொல்லப்பட்ட பின்னால் தொழுகை பிற்படுத்தக்கூடாது இகாமத்துக்கும் தொழுகைக்கும் இடைவெளி கூட கூடாது இதுவெல்லாம் வகுக்கப்பட்ட நடைமுறைகள் சொல்லப்பட்ட பின்னால் மெஹராபிலே முசல்லாவிலே வந்து நின்ற முத்தம நபிகள் ஏதோ திரும்பி பார்த்து ஒரு காட்சி பட எடையும் சப்பை கொஞ்சம் இடம் வாங்கி வெளியே வந்து என்ன போகிறார்கள் திரும்பி பார்த்தெல்லாம் சாம்பாக்களுக்கு பழக்கம் இல்லை எல்லாரும் திரும்பி பார்க்கறாங்க மெஹராம்பில் வந்து நின்றுவிட்டு முசல்லாவில் ஏறின பின்னால் வெளியே போகிறார்களே ஏந்தல் நபிகள் அப்படி என்ன இதை விட முக்கியம் என்று திரும்பி பார்க்க வாசலில் ஒருவர் நிற்கிறார் அவரோடு அண்ணலார் போய் பேசி கொண்டு நிற்கிறார்கள் வாசலிலே ஒருவர் நிற்கிறார் அவரோடு அன்னலார் போய் பேசுகிறார்கள் கொஞ்ச நேரம் பேசி அவரை அனுப்பி வைத்து விட்டு மீண்டும் வந்து தொழுகை நிறைவு செய்த போது தோழர்களின் முகங்களில் கேள்வி கணைகள் காத்திருக்க அண்ணலார் சொன்னார்கள் நான் வரும்போது அவரை பார்த்தேன் அவர் அங்கே நின்றார் சரி உள்ளே போகிறார் என்று நினைத்து நான் உள்ளே வந்தேன் எகாமத்தும் சொல்லப்பட்டது மீண்டும் அவர் வந்தாரா என்று பார்த்தேன் வாசலில் நிற்கிறார் புரிந்து கொண்டேன் என்னை எதிர்பார்க்கிறார் என்று உடனே நான் வெளியேனே அவருடைய தேவை ரொம்ப முக்கியம் அந்த தேவையை நான் பூர்த்தி செய்கிற வழிகளை செய்துவிட்டு மீண்டும் உள்ளே வந்தேன் என்றார் அவர் இங்க தொழுகைக்குள்ள அவசரம் இல்லை அவருக்கு அவர் இதைவிட முக்கியமான தேவையில் இருக்கிறார் அதை உடனே நிறைவேற்ற வேண்டும் எனவே நான் அவருடைய தேவையை முடித்துவிட்டு இங்கே வந்தேன் இங்கே நான் யோசிக்கச் சொல்வேன் மனித இதயங்களில் எத்தனை பசுமையான இடத்தை பூமா நபிகள் பெறுகிறார்கள் மதிக்கும் குணம் மற்றவர்களின் தேவைக்கு முதன்மை தரும் பாக்கியம் அன்னலார் சுஜூதிலே இருக்கிறார்கள் அன்னலார் சுஜூதிலே இருக்கிறார்கள் எழுந்திருக்கவே இல்லை நாங்களும் சுஜூதில் இருந்தோம் நீண்ட நேரமாகிவிட்டது நீண்ட நேரம் இன்னும் எழுந்திருக்கவில்லையே எங்களுக்குள்ளால் ஒரு அச்சமும் இருக்கிறது ரொம்ப நேரம் ஆனால் சுஜூத் எவ்வளவுதான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகி எழுந்திருக்கல எங்களுக்கு ஒரு வகையான அச்சம் நீண்ட நேரம் கழித்த அண்ணலார் எழுந்திருத்தார்கள் நாங்கள் தொழுகை முடித்த போது கேட்டோம் அங்கேதான் அப்போது புரிந்தது இல்லை இல்லை என் என் மகள் மகள்னா ஜைனபு நாயகியினுடைய மகள் பேத்தி உமாமா நான் சுஜூத்தில் போன போது அவள் ஓடி வந்து என் புஜத்தில் ஏறி கொண்டார் அன் மீது உட்கார்ந்து கொண்டார் என் மீது அவர் வாகனம் யாக பயன்படுத்தி கொண்டார் அவங்க உட்கார்ந்து இருக்கிறதுல இன்பம் கொண்டிருக்கிறாள் அவளுடைய ஆசத்தீர்ற வரைக்கும் சுஜூதல் இருந்தேன் அல்லாவின் சுஜூத் அது அல்லா உட்காக நத்தி இங்கே என் பேத்தி வந்திருக்கிறார் என் மகள் ஜெய்நபனுடைய மகள் உமாமா என் மீது புஜத்தில் பயணிக்கிறார் என்று சொன்ன உத்தம நபிகள் பெருமானார் புஜத்தில் தூக்கி வச்சுட்டு போகிறாங்க இமாம் உசைனை இன்றைக்கெல்லாம் நம்மூரில் ஒரு பழக்கம் இருந்துச்சு பிள்ளைங்களை பேர பிள்ளை எல்லாம் தூக்கி பஜத்தில் வச்சுட்டு போகிற பழக்கம் இது அப்படியே குறைஞ்சிட்டு இப்போ இப்போ குறைஞ்சிட்டு புஜத்தில் யார் வச்சுட்டு போகிறா பிள்ளைல பழைய காலத்தில் பார்த்தா புஜத்தில் பிள்ளைய வச்சு பிடிச்சிட்டே வருவாங்க இப்போ நம்ம போனால் நம்மளை வேறு மாதிரி பேசுவோம் சரியான லூசு போல் தெரியுது வேற மாதிரி நம்ம பேரை சொல்லிவிடுவோம் புஜத்தில் வைத்து தூக்கி போகிறார்கள் ஒருவர் சொன்னார் பெருமானாரை பார்த்து அவர் கொண்டு வர்றார் அவர் பார்த்து சொன்னார் நேமல் மறுக்க நல்ல வாகனம் என்றார் யாரு பார்க்கிறவர் நல்ல வாகனம் இப்படி ஒரு வாகனம் கிடைக்குமா பெருமானாரே வாகனம் பெருமானாரின் புஜத்திலே பயணம் அவரை கொண்டு வர்றாங்க நல்ல வாகனம் என்று ஒருவர் பாராட்டினார் என் பெருமான அவரை பார்த்து சொன்னாங்க வாகனம் மட்டும் நல்லது இல்லை பயணிப்பவரும் நல்லவர் என்றார்கள் என்றார்கள் வாகனம் நல்லது என்று அவர் சொல்றாரு அவருக்கு பெருமானார் பதில் நான் வாகனம்னா நபி வாகனம் மட்டும் நல்லது இல்ல வாகனத்தில் பயணிப்பவரும் நல்லவர் என்றார்கள் யாரை இமாம் ஹுசைனை அந்த பண்பு அல்லாஹ் சொல்கிறான் என்றால் சும்மாவா ஓ இன்னக்கலா ஹுலுக்கின் அதையும் மிக மகத்தான உயர்ந்த குணம் இங்கே வீட்டுக்குள்ளே வந்தால் அந்த குணம் பழிச்சிட்டது நபி இடத்திலே வீட்டில் அன்னை ஆயிஷா சொல்வார்கள் முகம் சொலித்து என்னிடத்தில் பேசியதில்லை மாப்பிள்ளைமார்களுக்கு சொல்கிறேன் முதியவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் சொல்லுகிறேன் மனைவி முகத்தை காயப்படுத்தி எத்தனை பேர் ரசனை கண்டீர்கள் அல்லாவுக்கு பதில் சொல்ல வேண்டும் மனைவி கோபப்பட்டு பார்ப்பதா எங்கள் முகம் சுழிக்க அன்னலார் நடந்ததில்லை நிறைய பேர் சீண்டி பார்ப்பதில் சுகம் ஏதாவது ஒன்ன கொடுத்து கொடுத்து டார்ச்சர் கொடுக்கிறது மனைவிக்கு டார்ச்சர் கொடுப்பவன் நல்ல மனிதன் இல்லை என்றார்கள் நல்ல மாப்பிள்ளை இல்லைன்னு சொல்லல்ல லைச உலாய்க்காரிக்கும் இமாம் திருமதி எழுதுவார் மனைவியை கையை நீற்றவர் மனைவியை குறைச்சி பேசுறவரு மனைவிக்கு ஏதாவது மனசு வருத்தப்படுற மாதிரி கண்ணீர் சுந்தர மாதிரி காரியத்தை செய்தால் அவர் நல்ல மனிதனே இல்லை நீ மனித உலகத்திலேயே கெட்டவன் உத்தம நபிகள் தன் வீட்டில் நடந்த விதம் அன்னை ஆயிஷா சொல்வார்கள் முகம் சுளிக்கும்படி எங்களை ரசூல் நடத்தியதில்லை வீட்டுக்குள்ளே அண்ணலார் மிகச்சிறந்த குணம் அதையும் என்று அல்லாஹ் சொன்னானே இன்னைக்கு நான் பெருமைக்கெல்லாம் இல்லை எங்க வீட்டில் என் பிள்ளைகளோடு என் மனைவியோடு நடந்த விதம் மிக ஆச்சரியமான விதம் இப்போதும் நாம் இங்கே இருக்கிறோம் அல்லாவோடு இருக்கிறோம் அவர்களின் நலனில் நம்முடைய கவனம் இருக்கும் நம்ம வீட்டில் இருந்தால் தான் பிள்ளைங்களுக்கு சந்தோஷம் வீட்டில் இருந்தால் தான் மனைவிக்கு சந்தோஷம் நிறைய பேர் வெளியில் இருந்தால் தான் மனைவிக்கு சந்தோஷம் அந்த மனசு அங்கே வந்தால் தான் பிரச்சனைங்கிறாங்க அவர் வெளியூர்லயே இருக்கட்டும் ஒரு அம்மா சொல்லிச்சு எங்கள் வீட்டுக்கார் துபாயில் இருக்கிறாரு அடுத்த வாரம் வர்றாரு நான் ஜன்னா அலமது இல்லா எவ்வளோ நாள் ஆச்சுமா மூணு வருஷம் ஆச்சு ரொம்ப பாக்கியமாக என்ன பாக்கியம் அதரத் அவர் வராமல் இருந்தால் தான் நல்லது திரியர் ஆச்சு வராட்டா நல்லது ஏம்மா அங்க இருந்தா டெய்லி ஒரு மணி நேரம் போன் பண்றாரு சிரிச்சு சிரிச்சு பேசுறாரு வீட்டுக்கு வந்தா ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை சண்டை போடுவார் சரியான அலாமத்து காச்சா சரியான அலாமத்து வீட்டுக்கு வந்தாலே பிரச்சனை நான் கேட்கிறேன் என் மனைவி என்னை குற்றம் சொல்லும் வாழ்க்கை வாழ்வதா என் பெருமானரை பற்றி எல்லாம் உயர்ந்த குணம் என்றான் அந்த குணம் வீட்டில் பிரதிபலித்தது கடிந்த வார்த்தைகள் இல்லை சிரித்த முகத்தை வீணாக்கியதில்லை பெருமானார் இடத்தில் மனைவியர்கள் எல்லாம் மோதுறாங்க பிரச்சனை கொண்டு கேட்கறாங்க அதை செய்யணும் இதை செய்யணும் சிரித்துக்கொண்டே இருந்தார்கள் மனைவிமார்கள் ரசூல் இடத்துல போட்டி போடுறாங்க எனக்கு அது வேணுங்கிறாங்க இது வேணுங்கிறாங்க உமரி புல் ஹத்தாப் உள்ள வந்த போது மனைவிமார்கள் எல்லாம் ஓடி போயிட்டாங்க ரசூல் இல்லா சிரிக்கிறாங்க ஏன் பா சிரிக்கிறீங்க யார் ரசூல்லா ஏன் சிரிச்சீங்க ஒன்னும் இல்லை எங்களை இவ்வளவு நேரம் விவகாரம் பண்ணிட்டு இருந்த அந்த பெண்கள் எல்லாம் உங்களை கண்டு ஓடி போயிட்டாங்க உங்களை கண்ட ஒண்ணு அதை பார்த்து நான் சிரிச்சேன் அவங்க ஓடுனதை விட பெரிய முக்கியம் கீழே உழுந்துருவாங்களோ எனக்கு பயமா இருக்கு அப்படி ஓடுனாங்க உடனே இங்க இருந்து சத்தம் போட்டாராம் உமர் உமர் சத்தம் போட்டாங்க அந்த மனைவி என்ன என்னை பயப்படுகிறீர்களா அல்லாவுடைய ரசோலை பயப்பட மாட்டீர்களா அப்படின்னு சத்தம் போட்டாங்க செய்தனா உமர் அங்க இருந்து பதில் வந்துச்சான் அல்லாஹ்வுடைய ரசோலை நாங்க பயப்படுற மாதிரி அவங்க குணம் இல்லை உங்களை பார்த்தா பயம் வராம என்ன வரும் நாங்களாம் நபியவர்களை பார்த்து நாங்கள் பயப்படுகிற அளவுக்கு அவங்க நடக்கிறது இல்லை உங்களை பார்த்தா நாங்க பயப்படுவென்று இருக்கு அப்படிதான் உங்களுடைய தன்மை குறை சொல்லவில்லை ரசூலின் தன்மையை மேலோக்கி பார்க்கிறார்கள் எங்கிட்ட கொஞ்சம் வேகமா அவங்க நடந்தாலும் நாம் உண்மையா நடக்கணுங்கிறதுக்கு எத்தனை முன்மாதிரி முகமது ரசூல்தான் சிலது எனக்கு பிடிக்குது என் மனைவிக்கு பிடிக்கல நான் மாற வேண்டும் அவங்கள மாற்ற நினைக்கிறது இல்லை நான் மாற வேண்டும் சில விஷயம் இப்படித்தான் இருக்கணும் நாம் இருந்து மாற வேண்டும் அவங்க அப்படி இல்லை இப்படி இருங்கிறாங்க மாறிக்கொள்ள வேண்டும் இதுதான் ரசூலின் குணம் இது தராவி பத்து நிமிஷம் பயான் இதுல இதை பேசிலாம் முடிக்க முடியாது ஆனால் அல்லாஹ் சொல்லிட்டான் நபியே மாட்சிபம் நிறைந்த மங்கா புகழ் பெற்ற கோணம் உங்களுக்கு இருக்கிறது என்றான் அந்த குணம் எங்கு போனாலும் ஜொலிக்கிறது பள்ளிவாசலிலே வீட்டுக்குள்ளே சமூகத்திலே நண்பர்களிலே பிள்ளைகளிலே சுமுக தொழுகையில் உத்த மண்ணி தொலை வைத்து நீண்ட சூறாவை துவக்கியவர்கள் நிறுத்தி விட்டார்கள் தோழர்களுக்கு வியப்பும் ஆச்சரியமும் வருத்தமும் ஏன் பெருமானா ரொம்ப நேரம் ஓதணும்னு ஆசைப்படுவாங்க அப்படிப்பட்ட தோழர்கள் திடீர்னு சுருக்கின போது தொழுகையை முடிச்சிட்டு ரசூல்ட்டு கேட்கறாங்க என்ன யார சொல்லலாம் ஒண்ணும் இல்லை நீண்ட நேரம் தொழணும் ஓதணும் ஆசை நான் இங்கே ஒரு குழந்தை அழுதது அந்த அழுகுரல் என்னை தொடர்ந்து ஓத வரவில்லை காரணம் அந்த பிள்ளை அழுத போது அவங்க தாய் இருப்பாங்களே அந்த மனசு என்ன பாடுபடும் ஒரு தாய் மனசு பிள்ளை அழுதால் என்ன பாடுபடும் அதனால அந்த பிள்ளையின் மீதும் அந்த தாயின் மீதும் எனக்கு ஏற்பட்ட கருணை தொழுகையை பெரிய மனிதர் சக்தி வாய்ந்த குணம் உலகத்தையே தன் கட்டுப்பாட்டின் கீழ் அன்றைக்கும் கொண்டு வந்தார்கள் இன்றைக்கும் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களின் வாழ்க்கையால் குணத்தால் மாணவி செல்ல செல்ல அந்த குணத்துக்கு நம்மதான வாரிசு மாறுவோம் முதல்ல வீட்ல சிரிச்ச முகத்தை காணாக்காமல் இருப்போம் நிறைய பேர் எப்ப பார்த்தாலும் உம்முண்டு இருக்கிறது கம்முன்னு இருக்கிறது அது எங்கேயும் வைங்கள் அந்த முகத்தை வீட்டில் வைக்காதீர்கள் நண்பர்களிடத்தில் வைக்காதீர்கள் பச்சிலம் பிள்ளைகளிடத்தில் காட்டாதீர்கள் உங்கள் குணம் சிரித்த முகமாகட்டும் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இந்த சமூகத்திற்கும் மாணவியின் பாக்கியம் நிறைந்த குணத்தில் பங்கு பெறுவதற்கு தோபிக் செய்வானார் நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாயிருந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானா நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆழம் சுந்தர நபிகள் சொல்லல்லாஹு அலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்லது வாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன்